எவ்வளோ எவ்வளோ அது? ஏலே நில்லுங்களே.
பஸ் நில்லுங்க, நம்மளை தான் கூப்பிடுறாரு அந்த ஆளு. நம்மள எதுக்கு கூப்பிடுறான் அந்த கோணையே?
ஏலே யாரில் நீங்க தோட்டத்துக்குள்ள என்ன பண்றீங்க? தேங்காய் களை வேண்டாம் வந்தீல?
ஆமா, தேங்காவை அப்படியே குமிச்சு போட்டிருக்கான் தோட்டத்துல. தேங்காவை களவண்ட வரவ. ஐயா தலை, நாங்க தேங்காய் களவண்ட வரல, மாடு இந்த வழியா வந்துச்சான்னு பாக்கிறதுக்கு வந்தோம். மாட்டை காணோம்.
மாட்டை காணுமா? யார் மாடு? நீங்களும் எந்த ஊருக்காரன்?
தலை, நாங்க தலைவர் வீட்டுல வேலை செய்யறோம். எங்களை உங்களுக்கு தெரியலையா? உங்களை எங்களுக்கு நல்லா தெரியுமே. உங்களுக்கு என்னை மறந்துருச்சு அதுக்குள்ள. ஏய் ஏய் ஏய், அவ தலை வாளுன்னு அவ்வளோ உடனே உரிமை கொண்டாட ஆரம்பிச்சிருவான்.
இவங்கள எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, யாருன்னு சரியா ஞாபகம் வரலையே. சரி, தலைவர் வீட்டில் வேலை செய்கிறாங்க, சரி போயிட்டு போறானுவேன். சரி ஆட்டை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். சும்மா தோட்டத்துக்குள்ளே அங்கே எங்கேயும் சலக்கு புழக்குன்னு நடந்துட்டு நடக்கக்கூடாது. தேங்காய் கலவண்டு வரோன்னா அடி வச்சு நாங்கள் கண்டுபிடிப்போம். அதனால வேற நீங்கள் போய் மாடு தேட வந்த ஒன்றுனால வேற தேங்காய் தட்டணும்ல பிடிச்சிட்டு அடிச்சு விடக்கூடாதுல்ல, அதுக்கு தான் சொன்னேன். பார்த்து கவனமாக மாட்டை பற்றிட்டு போங்க.
ஆ ஆ சரி தலை.
சின்னத்திரையை ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோம்.
இலே, நீ மொத்தமா அந்த ஊர்காரனாவே ஆயிட்டியா நீ? பாசே, இனிமே இங்கே செட்டில் ஆகுறதுன்னு முடிவு பண்ணியாச்சு. நீங்க என்ன இப்போ இப்படி கேட்டுக்கிட்டு இருக்கியே? நீங்க என்ன ஊரை விட்டு போறீங்களா என்ன? ஆமாலே, நீ ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு இங்கே செட்டில் ஆயிரு, நான் கிளம்புறேன். பஸ் உங்களுக்கு என்ன குறை பஸ்? இங்க எல்லாம் கிடைக்குது. நேரத்துக்கு சாப்பாடு, தூக்கம், வேலைக்கு வேலை, நேரம் போயிருது, நல்லா ஜம்முன்னு ராஜா கணக்கா இருக்கிறத விட்டுட்டு எங்க போய் பிச்சை எடுக்க போறிய இப்போ? எங்கேயோ போய் பிச்சை எடுக்கல, வா இப்போ மாட்டை மேய்ப்போம். மாடு வேற எந்த போய் தொலைஞ்சிருச்சுன்னா அதுக்கு வேற பதில் சொல்லணும். ஐயோ ஆமா பஸ், முதலாளி அம்மா அவ்வளோதான், அப்புறமா டென்ஷன் ஆயிடுவாங்க. வாங்க போய் மாட்டை கண்டுபிடிப்போம்.
என்ன சின்னத்திர சாப்பாட்டு வேலையா நடக்கு?
அட வாங்கண்ணே வாங்கண்ணே, சாப்பிடுறீங்களா? கஞ்சிதான் இருக்கு, கஞ்சி குடிப்பீங்களா?
வேண்டாம் வேண்டாம், நான் காலையில் கஞ்சி குடிச்சிட்டு தான் வந்தேன். அதனால எனக்கு பசிக்கல, நீ சாப்பிடு. நான் சும்மா ஒரு எட்டு உடனே பார்க்கலாமேன்னு தான் வந்தேன்.
அப்படியா, வாங்கண்ணே உட்காருங்க.
உட்கார்றதெல்லாம் சரியில்லை. அன்னைக்கு குடிச்சவனை வீட்டுக்குள்ளே கொண்டு அணக்கலாம கடத்தாம தெருவுலே விட்டுட்டு போயிருந்திருக்க. நான் அங்கனே கடந்திருக்கேன் நாயோட நாயா.
என்னண்ணே நீங்க, நான் அப்படி விட்டுட்டு போவேனா? உங்களை எவ்வளவு தூரம் உள்ள கொண்டு கடத்த ட்ரை பண்ணேன்னு தெரியுமா? நீங்க தான் போதையில உள்ள வராண்டேன்ட்டு வெளியே கடந்துக்கிட்டீங்க. வேற நான் என்ன செய்யுது? வேற அதான் வழி இல்லாம வேற அந்த பெஞ்சில உள்ள படுத்து வச்சுட்டு போனேன். காலையில வரைக்கும் அங்கதான் இருந்தீங்களா? இடையில எப்படின்னா உங்க வீட்டம்மா கொண்டு உள்ள கடத்திடுவாங்கன்னு தான் நினைச்சேன்.
நல்லா கடத்துனா போ. காலையில் மோரையில் தண்ணியை ஊற்றி எழுப்பி விட்டா. அதுக்கப்புறம் தான் எனக்கே போத தெளிஞ்சு நான் எந்திரிச்சு உள்ளே போனேன். ரெண்டு நாள் ஆச்சு அவகிட்ட ஒழுங்கா பேசி ஏதோ சோறு கீறு போட்டு தருவா, கஞ்சி கிஞ்சி ஊற்றி தருவா. நான் பாட்டுக்கு எடுத்துட்டு வந்துடுவேன். வீட்டில் வாயே கொடுக்க முடியல. வீட்டில் நண்டு சிண்டு ஒன்றும் ஒன்றும் மதிக்க மாட்டேங்குவேன். ஆளுக்கு ஒரு கரையில் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்குவேன்.
வேற இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறமா நீங்க வேற மறுபடியும் குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா எப்படி உங்க வீட்டம்மா வேற எப்படி பேசும்? நான்லாம் அணக்கில்லாம இப்பயும் தெரியாம குடிக்கிறது வழக்கம் தான். ஆனா வெளியே தெரியாது. நீங்க என்னன்னா சண்டை போட்டுட்டு போய் நேரா குடிச்சிட்டு வந்து நின்னு என்ன வேற இப்படிதான் இருக்கும். பொண்டாட்டியும் அணக்கல்லாம கொஞ்சம் குடிச்சியறா அமைதியா கடந்தியர்னா பிரச்சனை இல்ல. மானத்தை கிணத்தை வாங்குற மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தியர்னா அன்னைக்கு வீட்டுல சேர்க்க முடியேன்ட்டா. அதனால இனிமே சரி விட்டுறாதுன்னு நான் அணக்கலாம குடிச்சிட்டு அணக்கலாம போய் படுத்துக்கிடுவேன்.
மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு சின்னத்துறை, அதான் போய் குடிச்சிட்டு வந்துட்டேன்.
சரிண்ணே விடுங்க, பேசிடுவாங்க மைனி. சரி, என்ன சோட்டியம் கூட தெரிஞ்ச மாதிரி இருக்காளு?
ரெண்டு நாள் நல்ல மழை வந்துட்டு கிடந்ததுல, அதனால தண்ணி வைக்கல. காய் முருங்கைக்காய் எல்லாம் மழையில ஒரு மாதிரி காயெல்லாம் இனிமேல் கருத்து போகும்ல, அதான் கொஞ்சம் விளைஞ்ச காயெல்லாம் பறித்து சந்தையில கொண்டு விற்கலான்னு பறிச்சிட்டு இருந்தேன். முருங்கைக்காய் பறிக்கணும் வான்னு தோட்டத்துக்கு வான்னு கூப்பிட்டேன். அதுக்கு கூட என் பொண்டாட்டி வரான்டேன்ட்டா. என் மேலே கோவத்தில் இருப்பாள் என்னமோ வரான்டேன்ட்டா. இல்லாட்டினா அவ எப்பயும் வந்து அவள் தான் கிடந்து பறித்து எல்லாம் எடுத்து பறிக்கிட்டு அடப்பா. பிள்ளைகளையும் லீவில் கூப்பிட்டு வந்து நான் அன்னைக்கு சொல்லியும் பார்த்தேன், அணக்கல்லாமல் இருந்துக்கிட்டா. அந்த அளவு சரி நம்மளே பறித்து கொண்டு சந்தையில் விற்போம்னு நினச்சிக்கிட்டு பறிச்சுட்டு கிடந்தேன். அதான் சரி உன்னைய பார்த்து பேசணும் பேசணும்னு நான் நினச்சா பேசவே நேரம் இல்லை. அதான் சரி இப்போ ஞாபகம் வரும்போதே போய் பேசிட்டு வந்துருவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் வந்தேன்.
அப்படியா, சரி சரி. இங்கேயும் தோட்டத்துல களை தான் நானும் போய் வெட்டிட்டு நடந்தேன். மழை வந்த உடனே களை செடி வந்துடும் பத்தியில, அதை தான் இன்னும் பாத்தியே சரி பண்ணி போட்டேன். மழையில கொஞ்சம் பாத்தி எல்லாம் சரியில்லாம ஆயிப்போச்சு. அங்க வேற தோட்டத்துல நிறைய கால் தடி காலடி தடம் நான் கிடக்கனே. இப்போ என்ன எவனோ ஏதோ தோட்டத்துக்குள்ள வாரானோ?
காலடி தடவை உன் தோட்டத்துலயே கிடக்கு.
ஆமா, எதையும் கலவாண்டுட்டு போயிட்டானோன்னு பார்த்தேன். ஒன்னும் களவுல எதுவும் போல. நான் மம்பட்டி அறுபது ரூபாய் எல்லாம் அங்க மோட்டர் ரூம்ல தான் போட்டு போவேன். அங்க எதனா எடுத்துருவானோன்னு போய் பார்த்துருந்தேன், அங்க எதுவும் எடுக்கல.
நீ மோட்டர் ரூம்ல அதை போடாத, ஏதாவது இந்த வைக்க போரு ஓலை கீழே எது எழுக்கலையால அதுக்கு அடியில போட்டு போ. அங்க கொண்டு போட்டா அவனுக்கு தூக்கிட்டு போறதுக்கு வசமாவுல இருக்கும். அங்கேயே கொண்டு போடுற நீ? அவனு மோட்டரே தூக்கிட்டு போறதுக்கு நிப்பானுவேன், அவனுக்கு இது ஆட்டமெல்லாம் இருக்கும்.
ஆமா பாத்தீங்களே, அப்ப நான் இனிமே வேற இடத்துல தான் மறைச்சு போடணும். காலடி தடவை இப்ப தோட்டத்துல அதிகமா நடமாட்டம் இருந்து பத்துக்கிடுங்க. எவனா ராத்திரி வேட்டை கிட்டே வந்திருப்பானோ எவனோ என்னமோ தெரியல.
ரெண்டு நாளா மழைய, அது மழைக்குள்ள எவன் வேட்டைக்கு வருவான்? இப்பதான் தோட்டத்துக்குள்ள என் தோட்டத்துல ரெண்டு பேரும் போனானுவேன். எவனு கேட்டேன்னா தலைவர் வீட்டுல மாடு மேய்க்கணும்னு நானுவேன். ஆனா அவனு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. அவனு என்னமோ நல்லா தெரிஞ்ச ஆளு மாதிரி பேசினானுவேன். எவன் தான் எனக்கு ஞாபகம் இல்லை.
உடனே உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? உங்க வண்டியெல்லாம் கூட உட்காந்து களவாண்டு போனாலும் அந்த களவாணி கோயில் தானே இப்ப வேலைக்கு சேர்த்து போட்டு இருக்குது தலைவர் வீட்டுல.
அட ஆமா உள்ள அவனும் தானா. எனக்கு இப்போ வர வர ஞாபக சக்தி வேற குறைஞ்சிக்கிட்டே போகுதுலே, பயமா இருக்கு.
நீங்க கண்டதையும் போட்டு யோசிக்காதீங்கண்ணே, யோசிச்சாதான் பிரச்சனை.
யோசிக்காம இருக்க முடியலப்பா. இப்பெல்லாம் மனசுக்கே ரொம்ப சங்கடமா இருக்கு. வாலிப வயசுல நம்ம கண்ட மணிக்கு இருந்தாச்சு பத்தியா. இப்போ குடும்ப பொறுப்புன்னு வரும்போது நம்ம அப்போ ஒழுங்கா இருந்திருந்தோன்னா இப்போ இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியில்லையேன்னு இருக்கு. இருக்க சொத்து பத்து நகை நட்டுன்னு அவலத்தையும் கொடுத்துட்டு இப்போ இருந்து கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு.
அது என்னமோ சரிதானே. அப்ப இருந்த இருப்பு வேற, இப்ப இருக்க நிலைமை வேற. அதுக்கேத்த மாதிரி தான் இருக்க வேண்டியிருக்கு. அது நினைச்சு இப்ப என்ன பண்ணாரு விடுங்க. இனிமே இருக்கிறதையாவது நிலத்தை காப்பாத்திக்கிட்டு அதுல உழைச்சு பிள்ளைகளை காப்பாத்த பாருங்க.
ஆமா சின்னத்துறை, வேற என் பொண்டாட்டி கோவப்படுறதுலயும் நியாயம் இருக்கு, வேற என்னத்தை செய்ய. சரி அப்போ சரி நான் வாரேன், உன்னைய பார்த்து பேசணுமேனு தான் சும்மா வந்தேன். எதுக்கு அந்த காலடி தடத்தை செக் பண்ணு, உன் தோட்டத்துலயும் வந்து அந்த களவாணி போய் எதுவும் களவாண்டிட்டு போயிருக்கானுவலான்னு.
தெரியல. அப்ப நீங்க சொல்றத பார்த்தா அவனால கொஞ்சம் வியாவு பார்க்கணும் போலதான் இருக்கு.
ஆமா அப்ப பார்த்து கவனமா இரு, நானும் அடுத்த முறை அவனோட பார்த்துக்கிடியே.
ஆ சரிண்ணே,
சரி அப்ப நான் வரட்டுமா?
கொஞ்சம் கஞ்சி குடிச்சிட்டு போங்களா.
இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், நீ குடி குடி.
ஆமாக்கா, அவ நேத்தே பீடி கடைக்கு போகணும்னு சொன்னா, அதனால போயிருப்பா பாத்துக்கிடுங்க. அப்படியா? அதான் பூட்டி கிடந்துச்சா வீடு? ஆமா, பிள்ளைகளும் காலேஜுக்கு போயிருக்கோம், அவரும் தோட்டத்துக்கு போயிருப்பாரா இருக்கும், அதான் பூட்டி கிடந்திருக்கோம். நீங்க என்ன திண்ணையில எல்லாம் வச்சுட்டு வந்தா கூட கிடக்குமே. ஆமா, நான் கதவுக்கு இடையிலோடி வேற உள்ளதுக்கு போட்டு வந்தேன். உள்ளதுக்கு போட்டியில்ல, அப்ப கிடக்க விடுங்க, அவ வந்ததும் பாத்துக்கிடுவா. நான் தான் இனிமே என் பிள்ளைகளும் வந்த அப்புறம் தான் அதை கொஞ்சம் ஃபில் பண்ணி தாங்களான்னு கேட்கணும். அதுல என்னதான் இருந்தாலும் நம்ம வேற எதுவும் தப்பா தப்பா எழுதிடக்கூடாது பத்தியில, அதனால அதை அப்படியே பத்திரமா வச்சிருக்கேன். அவ்வளோ இனிமே காலேஜ் போயிட்டு வந்தப்புறம் சாயங்காலம் தான் நிரப்பி கொடுக்கணும். ஆமா, எனக்கு ஒன்றும் அதுல எப்படி நிரப்புன்னு தெரியல. நானும் நான் வரட்டுன்னு தான் வச்சிருக்கேன், இல்லாட்டினா நான் அப்புறம் எடுத்துக்கிட்டு வாரேன். நான் கொண்டாங்கக்கா, என் மூளை நிரப்பு. அதான் சந்தியா நல்லா படிச்ச படிச்ச பிள்ளை, அதுவும் நிரப்பிடும்.
என்ன மைனியா, என்ன இந்த பக்கம்?
அட பத்ராளி அக்கா பாத்திரத்தோட வந்திருக்காவல, அப்ப என்னமோ கொண்டு வந்திருப்பா போல இருக்கே. என்னது கொண்டு வந்தியே? எங்களுக்கெல்லாம் தெரியல. ஆமாடா, கழனி தண்ணி எடுக்கிறதுக்கு வந்தேன். கழனி தண்ணி வேணா குடிக்கியா? அத நீங்களே குடிங்க, எனக்கு வேண்டாம். ஏன்னா எங்க போயிட்டாரிய ரெண்டு பேரும் ஜோடியா?
நான் எங்கே போகிறது? வீட்டில் ஒரே பெருக்கவும் துடைக்கவும் ஏழு எட்டு முறை வீட்டை தோடா பெருக்குன்னு எங்கள் மாமியார் உயிரை எடுத்துகிட்டு கிடக்கு. அதனால நான் வீட்டை பெருக்கிட்டு இப்போ தான் வாரேன். இந்த குந்தாணி தான் எங்கேயோ சோவாரிட்டு வாரா.
ஏலா, நான் இழுத்த வச்சு வீட்டுக்கு தான் நல்லா போயிட்டு வந்தேன், வேற எங்க போயிட்டு வந்தேன்? ஏலா தூர போய் உட்காருங்களா, ஓலைக்கு மேல இப்படி உட்கார்ந்துகிட்டு ஏன்னா நான் எப்படி பாய முடியாது? ஏலா பெரிய பொண்ணு எந்திரிச்சு அந்த பக்கமா போ.
நீ கொஞ்சம் எந்திரிச்சு அந்த பக்கம் போயேன், எங்கள் மைனி பக்கத்தில் போய் உட்காரு. நான் போய் அங்கே உட்காருன்னா எங்கள் மைனி சண்டைக்கு இழுக்கும். வேற என் கையும் வாயும் சும்மா இருக்காது. வேற என்னமா மடையில் மடியில் தூக்கி போட்டு கொஞ்சுவேன். அப்புறமா என்னையும் ஒரே இப்படி தான் கொஞ்சம் அழுவேன்னு தூக்கிட்டு எரிச்சப்பட்டுக்கிட்டு போயிடும்.
அதுவும் சரிதான், நீ இங்கே இரு, நான் அங்க போறேன். ஏலா உன் புருஷன் தான் மாலை போட்டிருக்காம்ல, இப்படி வீடு வீடா சுத்திக்கிட்டு திரிவாவே, வீட்டுல விழுந்து ஒழுங்கா வேலையே வராம்ல.
அட நீங்கள் வேற சும்மா இருங்க மைனி, வீட்டில் செய்ய வேலை பத்தாதா? ஒரு முடி கிடந்தாலும் மறுபடியும் வீட்டை பெருக்கு தொடன்ட்டு உயிரை எடுத்துட்டு கிடக்கு எங்கள் மாமியா கிழவி. அதான் காலையிலேருந்து நாலு முறை அது தொடச்சிருப்பேன், பெருக்கிருப்பேன். இதுக்கு மேலே என்னால் முடியாதுன்னு ஓடி வந்துட்டேன். இனி இதுக்கப்புறம் வீட்டிலே சேர்க்கலனாலும் பரவாயில்ல, லட்சு வீட்டிலே கூட நான் தங்கிக்கிடுவேன். அவர் மாலை போட்டு வந்தப்புறமா இனிமேல் நான்வெஜ் முட்டை கிட்ட நீ எதுவும் சாப்பிடப்படாதான். இப்போ தான் வாக்கு நாக்கு வேற நம்மளை வாங்குது. ஏதாவது கார சாரமாக சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது. ஒரு நேந்திரப்பழ சிப்ஸுக்காண்டி அந்த மனுஷன் மாலையை போட்டு வந்து நிற்காரு. இப்போ எனக்கு திங்கணும்னு ஆசையாக இருக்குது கறி மீனெல்லாம். என்ன பண்ணேன்னு தெரியாமல் என் நாக்கையும் என்னையும் கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கேன் அம்மா. இதில் வேற போனை எடுத்த போனை எடுத்தது அந்த பிரியாணி தான் வந்து முன்னாடி நிற்கு சாட்சியில். அதை பார்க்கும்போதெல்லாம் நாக்கு டெம்ட் ஆகுது.
அப்படியே சொல்லு ஊத்தி இருக்குமே.
சோயா பீன்ஸை போட்டு வெஜ் பிரியாணி செஞ்சு தின்ற வேண்டியதானே? ஏன்னா சும்மா இருக்கலாம், அப்படிலாம் பண்ணக்கூடாது. மாலை போட்டிருக்குன்னா எவ்வளவு பக்தியா இருக்கணும் தெரியுமா?
மாலை போட்டையே பக்தியாக இருக்கலாம், நாங்கள் என்னத்துக்கு அப்படி இருக்கணும்?
ஏன்னா ஒரு வீட்டுக்காரி தானே, உன் புருஷன் தானே மாலை போட்டிருக்கப்ப நீ தான் இருக்கணும். பயபக்தியா இருந்து எல்லாம் செய்யணும். நீ என்னமோ எவனோ மாலை போட்டு இருக்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
அட போங்க மைனி, வெறுப்பேத்தாதீங்க, கடுப்பாகுது.
நல்ல குடும்ப குத்து வழக்கு தான் போ நீ.
அட சும்மா இருங்க மைனி, நீங்கள் வேற வயிற்றுச்சலாக கலப்பாதீங்க. என் பிரச்சனை எனக்கு தான் தெரியும்.
சரி, எல்லாம் இழுச்ச வச்சு என்ன பண்ணியா? பிள்ளைய கூட்டுக்கிட்டு கொஞ்சம் வாழானா கூட வர மாட்டேங்க.
ஆமாம், வான்னு சொன்னால் என் மோவன் என்னத்தையாவது தூக்கி வாய்க்குள்ளே வச்சிருவான். எனக்கு பயமாக இருக்கு, கீழே விட முடியேன்னு மடிக்குள்ளேயே வச்சுக்கிட்டு தெரியா.
அதானே நாங்களாம் பிள்ளை வளர்க்கலையாக்கும். அது மண்ணு கிண்ணு கல்லு மண்ணுன்னு எனக்கையாவது பறக்கி தின்னுக்கிட்டு தான் கிடக்கும். அப்படிதானே நாங்களெல்லாம் பிள்ளைய வளர்த்தோம். அவன் என் வீட்டுக்குள்ளேயே போட்டு அடைச்சிட்டு அடக்கா. எனக்கு அவன் மேல நல்ல கோவம் பத்துக்கு லட்சுமி. நாலஞ்சு வருஷமா பிள்ளை இல்லாம அதுக்கப்புறம் இப்ப பிள்ளை இருந்திருக்குல்ல, அதனால அவ அப்படி இருப்பாளா இருக்கும். அதை போட்டு என்னத்துக்கு நம்ம போட்டு சொல்லுவானு தான் நானும் சொல்லி சொல்லி பார்த்துட்டு அப்புறம் வேற விட்டுட்டேன். எல்லாரும் தான் பிள்ளைய கஷ்டப்பட்டு தான் பெக்காவ. அதுக்குன்னு தரையிலே உடம்புட்டேன்னு வீட்டுக்குள்ளேயே இப்படி பத்தி பத்தி வளர்ப்பாளாக்கும். நாலு பேரை பார்த்து எடுத்து இருந்தா தானே அது பிள்ளை சீக்கிரம் பியாசம். ஆமா, அது நம்மளை கண்டா பூச்சாண்டி கிடங்க பயந்து ஓடுது. அவகிட்டே தான் தவிக்கிட்டு இருக்கு. என்னத்தை சொல்ல, அதனால நீயே வச்சுக்கோ பிள்ளையன்ட்டு வந்துட்டோம் நாங்க. முன்னாடி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தூக்கிட்டு வருவா, இப்ப சுத்தமா வராண்டாங்க.
அடுத்த மாதம் பிறந்த நாள் வச்சிருக்காளாம்.
இனிமேதான் பிறந்த நாள் சொல்லாம கொள்ளாம வீட்டுக்குள்ளேயே வச்சு அவியல் உள்ள கேக்க வெட்டி தின்னுட்டு இருக்காவ போலன்னு நினைச்சேன். பிறந்த நாளுக்காவது வெளியே தெருவுக்கு நாலு பேருக்கு சொல்லுவாளாமா, அதுவும் சொல்லாண்டாளா? எக்கோ போட்ட சுட்டுலாம் வச்சிருக்காளாமே. சாப்பாட்டுக்கு வெளியே சொல்லி இருக்குதா, டெக்கரேஷனுக்கு வெளியே சொல்லி இருக்குதா, எல்லாம் பிரம்மாண்டமா பண்ண போறாளாம். போடு, இந்த கதை எனக்கு தெரியாதே. ஆமா, நாங்களும் கேட்டுட்டு சாக்காய் போயிட்டோம். வர்றவங்களுக்கெல்லாம் ரிட்டன் கிஃப்ட்டுக்கெல்லாம் என்னமோ சொல்லியிருக்காளாம். பரவாயில்லையே, ஹோட்டல்காரன் பழம பண்ணியம் போல இருக்க. கடன் எடுத்து போட்டு செய்வாவன்னு நினைக்கேன். அதுக்கப்புறம் அந்த கடன் அடைக்கிறதுக்கு கடந்து ஓடணும். என்னத்துக்கு சிம்பிளா போட்டு செஞ்சுட்டு போறதை விட்டுட்டு ஈச வச்சு ஓவரா சீன் போடுறா. எல்லாரும் உன்னை மாதிரியே இருப்பாவளால. கடையில ஒரு பண்ணை வாங்கி வெட்டிட்டு பிறந்த நாள் முடிஞ்சு போச்சு அவ்வளோ போவாங்கன்ட்டு போவேன். அதானே? ஐயா, என் மோளுக்கு நான் அதை கூட பண்ணலையே. சரி, எப்படி அவ பிள்ளைக்கு சந்தோஷமா செய்யட்டும். நல்லபடியா செஞ்சு எடுத்து இருந்தா நான் சந்தோஷம்தான். நம்மகிட்ட வந்து பிறந்த நாளைக்கு சொன்னானா ஒரு பொம்மைக்குமே இல்ல துணியை கிணியை வாங்கி போட்டுட்டு சும்மா கிடக்க வேண்டியதா. வேற நமக்கெல்லாம் இனிமே ஒன்றும் வாங்கி போட இயலாதம்மா. அதான் பிள்ளை பிறந்ததுக்கு கொண்டு போய் போட்டோம்ல. போயாம போடியதுக்கு தங்க ஏறிய விலைய பார்த்தோன்னா போட முடியுமாக்கும்? ஒரு கிராம் கூட எடுக்க முடியாது போல இருக்கு. வேற எங்க கொண்டு போட? நானும் துணிமணி தான் வேணா எடுத்து கொடுக்கணும். அதை கூட எடுக்க மாட்டேனே. எதுக்கு போட்டுக்கிட்டு பிறந்த நாளும் மொட்டை அடிக்கணும் அவ்வளோ ஒரு துணிமணியா எடுத்து கொடுத்துட்டேன்னா அவ வேற அந்த துணியை எப்ப போடியது அந்த பிள்ளைக்கு? அதனால கையில ஒரு நூறு ரூபா கொடுக்கலான்னு இருக்கேன்.
அதையும் ஏழா கொடுத்துக்கிட்டு அதையும் நீயே வச்சுக்க.
அதுவும் சரிதான், நமக்குள்ள எதுக்குன்னு சொல்லிட்டு அதுவும் கொடுக்காம இருந்தாலும் சரிதான்.
ஆமாம், நாளைக்கு உன் மூவா கல்யாணத்துக்கு அவளும் ஒன்றும் பண்ணாமல் வருவா.
ஆ அது எப்படி ஏன் உங்களுக்கு செய்யணும்ல?
உனக்கு செய்வன வேணா அவ செய்வா.
இவ்வளோ ஒருத்தி என்னத்தையாவது பேசிட்டு அடப்பாளுவேன். நான் இல்லை ஒரு நாள் குறைய போட்டு வச்சுட்டேன்னா பரவாயில்ல, சாயங்காலத்துக்குள்ள தலையை கட்டி வியாபாரிட்ட கொடுத்து காசு வாங்கலான்னு பார்த்தேன். பேசி பேசி வேலை ஓட மாட்டேங்குது. நீ வேலையை பாரு லட்சுமி, நான் கிளம்புறேன்.
அட என்ன மைனி இருங்க, எப்பயாயின்னு தான் வாரிய, ரெண்டு நிமிஷம் இருக்கியல உடனே கிளம்புறேன் கிளம்புறேன்னு பரப்பிய.
எனக்கு வீட்டில் நிறைய வேலை கிடக்கல. ஒன்னே மாதிரியா உனக்கு வீட்டில் வேலை செய்ய உன் மாமியார் இருக்கு. எனக்கு நான் தான் வீட்டில் மாட்டுக்கு சாணி அள்ளணும், பாத்திரம் கழுவணும், சமைக்கணும், எல்லாம் நான் தான் பண்ணணும்.
என்னது மாட்டுக்கு சாணி எழுதுறியல்லா? அதுக்கு தான் இப்போ ரெண்டு ஆள் வேலைக்கு போட்டிருக்குல்ல.
அவனும் ஒரு சில நாள் செய்யாம மாட்டை பத்திக்கிட்டு போயிடுவானுவேன். வேற யாரும் அப்படியேவா போட்டிருக்க முடியும்? அதனால ஒரு சில நாள் நான் அள்ளுவேன், அப்புறம் சத்தம் போடுவேன், அப்புறம் செய்வானுவேன். அவனால கொஞ்சம் அப்பப்ப அதட்ட வேண்டி இருக்கு, இல்லாட்டினா வேலை சரியா ஓடாண்டங்கு. அதுலயும் ஒரு வயசானவன் இருக்கானே, அவன்லாம் கொஞ்சம் வேலை கல்லன்னா அந்த பையன் கொஞ்சம் செஞ்சிருவான், இன்னொருத்தன் தான் கொஞ்சம் செய்ய மாட்டேங்கான். வயசாகி போச்சு இல்லாக்காதான் அப்படி இருப்பாரா இருக்கும். கூட்டாளிக்கு சப்போர்ட்டால சப்போட்டாவும் இல்லை சீத்தாப்பழமும் இல்லை சொன்னேன். சொன்னா போட்டுக்கிட்டு சொரக்காக்கு உப்பு இல்லைன்னு. சரி லட்சுமி, அப்புறம் பார்ப்போம். இந்த கார்த்திகை தீபத்துக்கு கோயில்ல விளக்கெல்லாம் கொஞ்சம் தேய்க்க வேண்டி இருக்குதான். அப்புறம் வந்துடுறியா லட்சுமி நீ கொஞ்சம்? ஆ சரிக்கா வாரேன். எக்க உனக்கு என்னலா இந்த முறை இந்த எண்ணெயில விளக்கேத்தாம இந்த தண்ணியில விளக்கெறிகிற மாதிரி ஒரு விளக்கு இருக்காம அதை போய் வாங்கிட்டு வருவோமா? என்னதான் இருந்தாலும் எண்ணெய் ஊத்தி திரிய போட்டு அதுல பத்த வைக்கிறதுதாம்ல விளக்கு. அந்த தண்ணியை ஊத்தி வெண்ணெய் ஊத்தில பத்த வைக்கிறதுலாம் எனக்கு வேண்டாம். நான் வீட்டுல திரிய போட்டே பத்த வச்சுக்கிடுவேன், அதான் நல்லது. ஏக்கா அது காத்தடிச்சு அணைஞ்சிருக்கா, இது காத்தடிச்சாலும் அணையாது. எண்ணெய் எண்ணெய் எங்கெங்கேயும் வலிக்கிட்டு ஒழுவிட்டு அடக்காது, நல்லா அழகா இருக்கும். இந்த மாதிரி அதான் வாங்கி வைக்க போறோம் நாங்க கோயில்ல அவ்வளோ. நீங்களும் என்னமும் பண்ணுங்க. பெரிய பொண்ணு நீ என்ன சொல்ற?
நான் ஒன்றும் சொல்லலாமா, உங்களோட விருப்பம். எங்கள் வீட்லேயே நாங்கள் சீரியல் பல்பு தான் போட போகிறோம். அதை யாரும் வீடு முழுக்க பார்த்து வச்சுக்கிட்டு இருக்காது. இது இது வேற தண்ணியை ஊற்றணும், தண்ணியை ஊற்றி அது எங்கேயாவது தண்ணி கிடந்துச்சுன்னா அதுவும் வலிக்கு உள்ளதான் செய்யணும். எதுக்கு போட்டு வம்பு? எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லி நான் ஃபுல்லாக வீடு முழுக்க சீரியல் லைட்டை போட்டு விட்டுருவேன்.
உன் வீட்டுக்கு தேவைதாம்லா சீரியல் பல்பு தான் உங்க வீட்டுக்கெல்லாம் கரெக்டு. நீ வழக்கு வீடு பூரா பத்த வைக்கணும்னா அவ்வளோ பெரிய வீட்டுல எங்க பத்த வைக்க?
அதான் மொத்தமாக சீரியல் லைட்டு போட்டு மினுமினுன்னு மினுங்க வச்சிருவோம்.
வைங்க வைங்க. அந்த காலத்துல இருந்து கண்டுபிடிச்சு வச்சிருக்காவன்னா என்னத்துக்கு மண்ணு வ மண்ணுல செஞ்சு எடுத்து வழக்குன்னு இப்ப என்னெல்லாம் கண்டுபிடிப்பு வந்திருக்கு. அக்கா இன்னும் பழைய பாண்டரையாவே இருக்காதீங்க அக்கா. புதுசா கொஞ்சம் எங்களை மாதிரி நீங்களும் அப்டேட் ஆகுங்க. ஆமா, வீட்டுல ஒன்றும் செஞ்சுலாம் நின்றாதீங்க. சாப்பாடு செய்யறதுக்கு அரை மணி நேரம் தான், ஆர்டர் பண்ணி வீட்டுக்கு கொண்டு வந்து தாரதுக்கு அரை மணி நேரம் தான், ரெண்டும் ஒரே நேரம் தான். ஆனாலும் செய்ய மலுப்பல் பிடிச்சிக்கிட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணி திங்கிறீல்ல, நீங்கள் போய் பேசதாமெல்லாம் செய்வீங்க. ஐயோ ஆர்டர் படுத்துறத ஞாபகப்படுத்திட்டீங்களே, எனக்கு வேற இப்ப பிரியாணி திங்கணும் போல ஒரு ஞாபகம் வருதே.
பெரிய பொண்ணு, நீ அன்னைக்கு ஒரு கடையில விசிட்டிங் கார்டு சுத்தி இருக்க அஞ்சு கிலோமீட்டருக்கு வந்து ஃப்ரீயா தருவோம்னு சொன்னாம்ல, அந்த கடை விசிட்டிங் கார்டை வாங்கி வச்சிருந்தால எங்க அது?
பழக்கமாத்த எடுத்து சாத்தி போடுவேன் அம்மா. நானே நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கடுப்பில் இருக்கேன். அஹ் மாலை போட்டு வந்திருக்காருன்னு. இதில் நீ எனக்கு வேற பிரியாணியை ஞாபகப்படுத்துறியோ? தூக்கி போட்டு மீச்சு போடுவேன் மீச்சி.
நான் நல்லா ஞாபகப்படுத்துறேன், லட்சு தானே ஞாபகப்படுத்திச்சு.